அம்மா, நீ இதே போல தினமும் அன்னதானம் செய்து கொண்டிருந்தால் நமது செல்வங்கள் எல்லாம் கரைந்து போகுமே என்றான் குணசீலன்.
நான் உங்கள் Nalan kili. உணவை தானமாக வழங்குபவர்களுக்காக ஒரு கதை.
அம்மா குணசீலனிடம், உன் தந்தை அன்னதானம் செய்தார், நானும் செய்து வருகிறேன் என்றாள். அதற்கு குணசீலன், அப்படியென்றால் அன்னதானத்திற்கு ஏதோ மகிமை இருக்கிறது, நான் சென்று அறிந்து வருகிறேன் என்று கூறினான். குணசீலன் தன் தாயை மும்முறை வலம் வந்து வணங்கி அவளுடைய ஆசியை பெற்று காட்டை நோக்கி மூட்டையுடன் புறப்பட்டான்.
வழியில் பசியால் வாடிய ஒரு வயோதிகரை சிறுவன் சந்தித்தான்.
அன்னதானத்திற்கே பெயர் பெற்ற குடும்பத்தில் பிறந்தவன் அல்லவா குணசீலன். அம்மா கொடுத்த உணவை வயதானவரிடம் கொடுத்துவிட்டு தனது பயணத்தை தொடர்ந்தான்.
பொழுது சாய்ந்தது. இருள் சூழ்ந்து கொண்டதால் சிறுவனால் பயணத்தை தொடர இயலவில்லை. என்ன செய்வது என்று அவன் தயங்கி நின்றபோது அந்த காட்டில் வேடன் ஒருவன் தற்செயலாக எதிர்பட்டான். அவன் குணசீலனிடம், தம்பி,
கொடிய மிருகங்கள் நடமாடும் இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாயே, எந்த நிமிடமும் மிருகங்களால் உனக்கு ஆபத்து நேருமே என்றான். சிறுவன் வேடனிடம், ஐயா, என் தாயின் அனுமதி பெற்றுத்தான் அன்னதானத்தின் சிறப்பை அறியும் பொருட்டு வந்தேன்.
வேடன், உன் நோக்கம் சரியானதுதான். ஆனால் கொடிய மிருகங்களால் உனக்கு ஆபத்தும் நேரிடலாம். ஆதலால் இன்றிரவு என்னுடன் என் இருப்பிடத்திற்கு வா என்று அழைத்துச் சென்றான்.
வேடன் நல்லவன். ஆனால் அவனது மனைவி அவனுக்கு நேர்மாறானவள்.
கணவன் முன்பின் தெரியாத ஒரு சிறுவனை தன்னுடன் அழைத்து வந்ததைக் கண்டு அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. நமக்கே உணவு இல்லாத போது விருந்தாளி ஒருவனையும் அழைத்து வந்து விட்டீரோ என்று சீறினாள். வேடன், பரவாயில்லை, நீ கவலைப்படாதே, என் பங்கு உணவை இந்த தம்பியுடன் பகிர்ந்து கொள்கிறேன்
என்று கூறி அவ்விதமே செய்தான். அனைவரும் உணவை உண்டு முடித்தனர்.
காட்டு மிருகங்களின் ஆபத்தை தவிர்க்க கணவனும் மனைவியும் பரண் மீது உறங்குவது வழக்கம். வேடன் குணசீலனை மரத்தின் மீது இருந்த பரண் மீது ஏறி தனக்கும் தன் மனைவிக்கும் இடையில் படுக்க வைத்தான். இந்த சிறுவன் என் அருகில் படுக்கக்கூடாது. பரணில் பாதி இடத்தை எனக்கு கொடுத்துவிட்டு மீதி இடத்தில் வேண்டுமானால் நீங்களும் இவனும் படுத்துக் கொள்ளுங்கள் என்று வேடனின் மனைவி மீண்டும் உறுமினாள். வேடனுக்கு தன் மனைவியின் போக்கு மிகுந்த மனவேதனையை தந்தது. அவன் தன் மனைவிக்கும் சிறுவனுக்கும் இடையில் படுத்துக் கொண்டான். குணசீலன் கீழே விழுந்து விடாதவாறு அவனை அணைத்துக் கொண்டே தூங்காமல் கண் விழித்திருந்தான். நடு இரவில் மனைவியும் சிறுவனும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த போது வேடன் தனக்கும் மனைவிக்கும் இடையில் குணசீலன் உறங்கும் வகையில் பரணின் ஒரு மூலையில் இருந்த விளிம்பில் படுத்து தூங்க ஆரம்பித்தான்.
விரைவில் உறங்கியும் விட்டான். நள்ளிரவில் கண் விழித்த மனைவி இடைஞ்சலாக வந்து சேர்ந்த இந்த பையனை தொலைத்துவிட வேண்டும் என்று நினைத்தாள். இரவு நேர இருட்டில் பரணின் ஓரமாக ஒதுங்கி படுத்திருப்பவன் வேடன் என்பதையும் தன் பக்கத்தில் படுத்திருப்பவன் சிறுவன் என்பதையும் அவளால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை.
விளிம்பின் ஓரத்தில் ஒட்டியபடி படுத்திருந்த தன்
கணவனை குணசீலன் என்று நினைத்து அவள் மெதுவாக அவனை உருட்டி கீழே விழும்படி செய்துவிட்டாள். காரணமாக மகிழ்ச்சியும் கொண்டாள். கீழே விழுந்த வேடனை அருகில் காத்திருந்த காட்டு மிருகங்கள் கொன்றுவிட்டன. அதிகாலை நேரத்தில் தற்செயலாக உறக்கம் கலைந்து எழுந்த குணசீலன் தன் அருகில் வேடனை காணாமல் திகைத்தான். பரணிலிருந்து இறங்கி மேற்கொண்டு தனது பயணத்தை தொடங்கினான். பொழுது புலர்ந்ததும் கணவனை மிருகங்கள் கொன்றுவிட்டதை அறிந்த வேடனின் மனைவி நடந்ததை ஊகித்து தானும் இறந்துவிட்டாள். பிரயாணத்தின் போது குணசீலன் ஒரு முடவன் தன் குடிசையின் முன்னால் கோல் ஊன்றி நின்று கொண்டிருப்பதை கண்டான். முடவன் குணசீலனிடம் எங்கே போகிறாய், ஏன் இங்கு வந்தாய் என்றெல்லாம் விசாரித்தான். குணசீலன் தன் பயணத்துக்கான காரணத்தை விவரித்தான். அதை கேட்ட முடவன், அப்படியானால் தம்பி, நீ எனக்காக ஒரு காரியம் செய். எனக்கு பசியே எடுப்பதில்லை. அதற்கான காரணத்தையும் நீ தவம் இருக்கும் போது உன் தேவதையிடம் விசாரித்து வா என்று கேட்டுக்கொண்டான். குணசீலனும் அவ்விதமே செய்வதாக வாக்களித்தான். மேலும் அவன் சென்று கொண்டிருந்த போது நல்ல பாம்பு ஒன்று வருவதை கண்டான். நாகம் குணசீலனிடம் அவனது பயணத்திற்கான காரணத்தை விசாரித்து,
சிறுவனே, நான் சரியாக கண் தெரியாமல் அவதிப்படுகிறேன்.
இந்த தொல்லையிலிருந்து விடுபட நான் என்ன செய்யலாம் என்பதை தயவு செய்து தேவதையிடம் கேட்டு வா என்று வேண்டியது. குணசீலன் அதனுடைய கோரிக்கைக்கும் சம்மதித்தான். மேலும் அவன் நடந்து சென்ற போது ஏராளமான பழங்கள் பழுத்து குலுங்கும் மாமரம் ஒன்றை கண்டான். அந்த மரம், என்னுடைய எல்லா கனிகளும் புழுவும் பூச்சியும் உற்பத்தியாகி விடுகின்றன. அதனால் மக்கள் என் கனிகளை பயன்படுத்துவதே இல்லை.
மக்களுக்கு எனது பழங்கள் பயன்பட வேண்டுமெனில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு வா என்றது. குணசீலனும் சரி என்றான்.
சிறுவன் காட்டை அடுத்து உயர்ந்திருந்த மலை சிகரத்தை அடைந்தான். அங்கே ஓரிடத்தில் அமர்ந்து தேவதையை நினைத்து கடுந்தவம் செய்தான். சிறுவன் எனினும் நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்ததால் அவனால் கடுந்தவம் இயற்ற முடிந்தது. தூய நோக்கத்துடன் அமைந்த பாலகனின் தவம் வீணாகவில்லை. தேவதை அவனுடைய தவத்திற்கு இரங்கி அவன் முன் தோன்றி, குழந்தாய், உனக்கு வேண்டுவதெல்லாம் தாராளமாக கேள், நீ கேட்பது அனைத்தும் உனக்கு தரப்படும் என்று சொன்னது. குணசீலன், எனக்கென்று எதுவும் தேவையில்லை, அன்னதானம் செய்வதன் பலனை பற்றி அறிய விரும்புகிறேன் என்றான். தேவதை, மகனே, உன் கேள்விக்கான பதிலை நீயாக அறிந்து கொள்ளச் செய்கிறேன் என்றது. உன் நாட்டு அரசனுக்கு 10 மாதம் கழித்து ஒரு நாள் காலை 5:30 மணிக்கு ஓர் ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது. நீ அரசனை சென்று சந்தித்து பிறக்கும் குழந்தையின் உடல் தரையின் மீது படுவதற்குள்ளாக அதை தங்க தாம்பலத்தில் ஏந்தும்படி செய்து அந்த குழந்தையிடம் அன்னதானத்தின் பலனை பற்றி கேள், அது உனக்கு பதில் கூறும் என்றது. அடுத்ததாக குணசீலன் தான் சந்தித்த முடவன், பாம்பு, மாமரம் ஆகியவற்றின் கோரிக்கைகளையும் கேட்டான். அவற்றிற்கான பதிலையும் தெரிந்து கொண்டான். குணசீலன் மீண்டும் ஊர் திரும்பும் வழியில் மாமரம் அவனை வரவேற்றது. அதனிடம் அவன், மாமரமே, கடந்த பிறவியில் நீ பெரும் பணக்காரனாக இருந்தாயாம். ஆனால் உன் பணத்தில் சிறிதும் பிறருக்காக பயன்படுத்தாமல் கருமியாக இருந்தாயாம். நீ இந்த இடத்தில் உன் செல்வத்தை ஏராளமான தங்க கட்டிகளாக மாற்றி புதைத்து வைத்திருந்தாயோ, அதே இடத்தில் இப்போது மாமரமாக வளர்ந்திருக்கிறாய். நீ உன் செல்வத்தை பிறருக்கு பயன்படுத்தாமல் இருந்த காரணத்தினால்தான் உன் கனிகள் புழுத்து போகின்றன என்று தேவதை கூறியதை தெரிவித்தான். காரணத்தை அறிந்த மாமரம், தயவு செய்து நீயே என் தங்க கட்டிகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பிரார்த்தித்தது. குணசீலன் தங்க கட்டிகளுடன் ஊர் திரும்பும் வழியில் நாகப்பாம்பு அவனை வரவேற்றது. அவன், நாகமே, நீ மாணிக்க கல் ஒன்று வைத்திருக்கிறாயாம், அதை யாருக்காவது கொடுத்துவிட்டால் உன் கண் பார்வை சரியாகிவிடும் என்று தேவதை கூறியது என்றான். பாம்பு உடனே மாணிக்க கல்லை கக்கி வெளியே எடுத்து, அப்படியானால் நீயே வைத்துக்கொள் என்று கொடுத்தது. குணசீலன் மாணிக்கத்தையும் பெற்றுக்கொண்டு சென்றபோது முடவன் அவரை வரவேற்றார். முடவனிடம் அவன், நீங்கள் அறிந்துள்ள கலையை பிறருக்கு போதிக்க வேண்டும். அவ்விதம் செய்யாமையால் உங்களுக்கு பசியின்மை இருப்பதாக தேவதை அறிவித்தது என்றான்.
அப்படியா, கலைகளை உனக்கே போதிக்கிறேன் என்று சொல்லி குணசீலனுக்கு தான் அறிந்த கலையை கற்பித்தார். குணசீலன் அரசனின் மாளிகையை அடைந்தான். மன்னனை சந்தித்து, அரசே, 10 மாதங்களுக்கு பிறகு தங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று நாள், நேரம் ஆகியவற்றை திட்டவட்டமாகவும் தேவதை சொன்ன ஏனைய விவரங்களையும் தெரிவித்தான். குணசீலன் சொன்னதை கேட்டு மன்னன் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தான். அந்த குழந்தை பிறக்கும் வரையிலும் குணசீலனை அரண்மனையிலேயே தங்க வைத்து உபசரித்தான். குணசீலன் குறிப்பிட்ட காலம் நெருங்கியது. அரசன் குணசீலன் சொன்னபடியே அந்தப்புற பெண்களை அழைத்து பிறக்கும் குழந்தையை தரையில் விழும் முன் தங்கத்தட்டில் அவனை ஏந்தி கொண்டு வாருங்கள் என்று கட்டளை பிறப்பித்தார். பெண்கள் அவ்விதமே குழந்தையை கொண்டு வந்தனர்.
குணசீலன் குழந்தையிடம் அன்னதானத்தின் பலனை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்றான்.
குழந்தைக்கு தேவதையின் திருவருளால் முற்பிறவியின் நினைவு வந்தது. அது, உன்னை நான் தான் வேடனாக காட்டில் சந்தித்தேன். அப்போது நான் உனக்கு உணவு அளித்ததன் பயனாக இப்போது அரச குமாரனாக பிறந்திருக்கிறேன். எனது அந்த செயலை தடுத்த என் மனைவியோ இப்போது இதே ஊரில் உள்ள சேரியில் பன்றியாக பிறந்திருக்கிறாள் என்று சொன்னது. அன்னதானத்தின் சிறப்பை குழந்தையிடம் அறிந்த குணசீலன் ஊர் திரும்பினான். தான் புறப்பட்டது முதல் நடந்தவை அனைத்தையும் தாயிடம் விளக்கினான். அன்னதானத்தின் பெருமையை கேட்ட அவள் மிகவும் மகிழ்ந்து எப்போதும் போலவே விருந்தினரை உபசரித்து வாழ்ந்து முடிவில் நற்கதி பெற்றாள்.